வணக்கம், இது news eighteen Tamil Nadu. செய்திகளை தொகுத்து வழங்குவதற்காக நான் பாலவேல் சக்கரவர்த்தி. செய்திகளை விரிவாக பார்ப்பதற்கு முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் நாளை மாலை ஏழு மணிக்கு திமுக எம்பிக்கள் கூட்டம் நடைபெறும் என துரைமுருகன் அறிவிப்பு. இருபத்தி ஐந்தாம் தேதி தொடங்கும் நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பது குறித்து ஆலோசனை. கூட்டணி கட்சிகள் பேரம் பேசியதாக தான் கூறவில்லை, அதிமுக முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன் மறுப்பு. மதுரை அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க மத்திய அரசு விண்ணப்பித்ததால் நிராகரிக்கப்படும். சுரங்கம் தொடர்பாக மத்திய அரசிடமிருந்து இதுவரை விண்ணப்பம் வரவில்லை என்று வனத்துறை அமைச்சர் பொன்முடி விளக்கம். வனத்துறையின் அனுமதி பெறாமல் திருச்செந்தூர் கோயில் யானையை வைத்திருந்ததாக அமைச்சர் பொன்முடி தகவல். யானை தெய்வானையை சிறப்பு முகாமுக்கு அனுப்புவது குறித்து மருத்துவர்களின் ஆய்வறிக்கையின் அடிப்படையில் முடிவு. அண்ணா பல்கலைக்கழகத்தில் அவுட்சோர்சிங் முறையில் பேராசிரியர்கள் நியமனம், சிண்டிகேட் கூட்டத்தில் முடிவு. ராமநாதபுரம், நாகை, நெல்லை, தூத்துக்குடி, குமரி மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்பு. தஞ்சாவூர், விருதுநகர், திருவாரூர் உள்ளிட்ட ஏழு மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யும் என கணிப்பு. திருவாரூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினத்தில் வரும் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழாம் தேதிகளில் மிக கனமழை. கடலூர், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை மாவட்டங்களிலும் இரு நாட்கள் ஆரஞ்சு அலர்ட். சென்னையில் அதிகாலையில் லேசான பனிமூட்டம் காணப்படும் என வானிலை ஆய்வு மையம் தகவல். மழைக்கு வாய்ப்பில்லை என்றும் கணிப்பு. நாகை மாவட்டம் இறையான்குடியில் அறுவடைக்கு தயாராக இருந்த நூறு ஏக்கர் நெற்பயிர்கள் மழையால் சேதம். திருவாரூரிலும் வயல்வெளிகளில் மழைநீர் நிரம்பியதால் குறுவை பயிர்கள் பாதிப்பு. கொடைக்கானலில் பகலிலும் கடும் பனிமூட்டம். முன்னெச்சரிக்கையாக நட்சத்திர ஏரியில் படகு சவாரி நிறுத்தம். இரண்டாயிரம் கோடி ரூபாய் லஞ்சம் கொடுக்க முயன்ற புகாரில் அதானிக்கு எதிராக பிடிவாரண்ட் பிறப்பித்த அமெரிக்க நீதிமன்றம். குற்றச்சாட்டுக்கள் ஆதாரமற்றவை என அதானி நிறுவனம் விளக்கம்.
அமெரிக்காவில் குற்றம் சாட்டப்பட்ட அதானியை கைது செய்ய ராகுல் காந்தி கோரிக்கை. பிரதமர் மோடி அதானியை பாதுகாப்பதாகவும் குற்றச்சாட்டு. அதானி குழுமத்துடன் கடந்த மூன்று ஆண்டுகளில் எந்த ஒப்பந்தமும் தமிழ்நாடு அரசு செய்யவில்லை. மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி விளக்கம். அமெரிக்க நீதிமன்றத்தில் பிடிவாரண்டால் பங்குச்சந்தையில் இரண்டு லட்சம் கோடியை இழந்த அதானி குழுமம். ஏழு நிறுவனங்களில் முதலீடு செய்திருந்த எல்ஐசிக்கும் பனிரெண்டாயிரம் கோடி ரூபாய் இழப்பு. டெல்லி சட்டமன்ற தேர்தலுக்கான முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலை வெளியிட்ட ஆம் ஆத்மி கட்சி. தேர்தலே அறிவிக்கப்படாத நிலையில் பதினோரு வேட்பாளர்களின் பெயர்கள் அறிவிப்பு. தனிப்பட்ட காரணங்களுக்காக நடக்கும் கொலைகளை சட்டம் ஒழுங்கு பிரச்சனையோடு இணைக்கக்கூடாது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆர் எஸ் பாரதி கண்டனம்.
இங்கே ஒரு ஸ்டே இன்சிடென்ட்ஸ் நடப்பதை வைத்துக் கொண்டு சட்டம் ஒழுங்கு கொட்டு கெட்டுவிட்டது என்று சொல்வது எந்த வகையிலும் நியாயமல்ல என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இங்கே.
விவாகரத்து வழக்கில் தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யா மாஸ்க் அணிந்தபடி சென்னை நீதிமன்றத்தில் ஆஜர். சேர்ந்து வாழ விருப்பமில்லை என நீதிபதிகள் முன் இருவரும் உறுதி. மதுரை ஒத்தக்கடையில் காதலிக்க மறுத்த பெண்ணை தாக்கிய இளைஞர். படுகாயமடைந்து மயங்கிய பெண்ணுக்கு மருத்துவமனையில் சிகிச்சை. உதகையில் பதினாறு வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை. முன்னாள் காதலன் உட்பட மூன்று பேர் கைது, நான்கு பேருக்கு போலீஸ் வலைவீச்சு. கர்நாடகாவின் கும்பாஷியில் பின்னால் சென்ற கார் மீது மோதிய லாரி. பதற வைக்கும் விபத்தில் எட்டு பேர் காயம். உத்தராகண்ட் மாநிலம் பித்தோகரில் நூற்று முப்பத்து மூன்று ராணுவ பணியிடங்களுக்கு ஆட்கள் தேர்வு. பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த பதினெட்டாயிரம் இளைஞர்கள் திரண்டதால் கூட்ட நெரிசல்.
தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சிவகங்கை அருகே கோயிலுக்கு தூய்மை பணிகளை மேற்கொள்ள வந்த சிறுவர் சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை தந்த பூசாரி தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் சிதம்பரம். சிதம்பரம், விவரங்களை பதிவு செய்யலாம்.
பலவேல், அதாவது பள்ளி குழந்தைகளுக்கு பாலியல் தொல்லை அளித்ததாக எழுபது வயது கோவை.
கோயிலுக்கு தூய்மை பணி மேற்கொள்ள வந்த சிறுவர் சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை தந்த புகாரில் தற்போது கோயில் பூசாரி கைது செய்யப்பட்டிருக்கிறார். குழந்தைகள் நல குழுவினர் அளித்த புகாரின் பேரில் தற்போது சிவகங்கை மகளிர் போலீசார் நடவடிக்கை மேற்கொண்டு பாலியல் தொல்லையில் ஈடுபட்ட பூசாரி பெரியசாமியை கைது செய்திருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் சிதம்பரம். சிதம்பரம், விவரங்கள்.
ஆஹ் நிச்சயமா பாலா, ஆஹ் சிவகங்கை அருகே உள்ள ஒரு கோவில் பூசாரியை வந்து போக்சோ சட்டத்துக்கு கீழே வந்து கைது பண்ணிட்டாங்க. அதாவது சிவகங்கை அருகே ஒரு கிராமத்துல கோயில் பூசாரியா இருப்பவர் பெரியசாமி, வயசு எழுபது வயசு. இவர் வந்து என்ன செய்யறாருன்னா சிறுவர் சிறுமிகள்ல வந்து பாலியல் தொல்லை பண்ணிதாக கைது பண்றாங்க. அதாவது கோயில் சுத்தம் பண்ண வருவது, கோயிலுக்கு தண்ணி பிடிக்க வரும் குழந்தைகளை வந்து தனி ரூமில் கூட்ட போய் வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டாங்க. அது இல்லாம இன்னொன்னு என்னன்னா, இவரை வந்து இந்த குழந்தைகள் வந்து புகார் அளிக்கிறாங்க. சைல்ட் லைன்ல இருந்து புகார் அளித்ததன் பேர்ல இவங்க விசாரிக்கும் போது அந்த குழந்தைகளை விசாரிக்கும் போது மேலும் இரு சிறுவர்களையும் அந்த பெரியசாமி பாலியல் தொல்லை அளித்ததாக கூறப்படுகிறது. இதனிடையே வந்து மகளிர் காவல் நிலைய போலீசார் வந்து அவரை கை போக்சோ சட்டத்திற்கு கைது செய்து விசாரித்து வருகின்றனர். பாலா.
விவரங்களுக்கு நன்றி சிதம்பரம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் நாளை திமுக எம்பிக்கள் கூட்டம் சென்னையில் நடைபெற உள்ளது. நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி தொடங்க உள்ளது. இந்நிலையில் நாளை திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் தலைமையில் திமுக மக்களவை மற்றும் மாநிலங்களவை உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற உள்ளது. நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் எழுப்ப வேண்டிய பிரச்சனைகள், விவாதிக்க வேண்டியவை குறித்து ஆலோசிக்கப்பட உள்ளது. சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நாளை மாலை ஏழு மணிக்கு இக்கூட்டம் நடைபெறும். கூட்டத்தில் எம்பிக்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் என்று திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் வெளியிட்டுள்ள அறிக்கையில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. மீண்டும் சிக்கலில் சிக்கியுள்ளார் இந்திய தொழிலதிபர் அதானி. அமெரிக்க நீதிமன்றத்தால் பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டுள்ளதன் பின்னணி என்ன என்பதை இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
குஜராத்தை தலைமையிடமாக கொண்டு இயங்கி வரும் அதானி நிறுவனம் எரிசக்தி, ரியல் எஸ்டேட், விமான நிலைய சேவைகள், விவசாய வணிகம் உள்ளிட்ட பல்வேறு தொழில்களில் ஈடுபட்டுள்ளது. இந்தியா மட்டுமின்றி சர்வதேச அளவிலும் கிளைகளை பரப்பியுள்ள அதானி நிறுவனத்தின் தலைவராக கௌதம் அதானி உள்ளார். கௌதம் அதானி உட்பட எட்டு பேர் மீது அமெரிக்க நீதிமன்றத்தில் பரபரப்பு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்து பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு காலகட்டத்தில் மத்திய அரசின் சோலார் எனர்ஜி நிறுவனம் சூரிய மின்சக்தி உற்பத்தி மற்றும் விநியோகம் தொடர்பான அறிவிப்பை வெளியிட்டது. இதை அதானியின் கிரீன் எனர்ஜி நிறுவனமும் அமெரிக்காவைச் சேர்ந்த ஒரு நிறுவனமும் பெற்றன. அதாவது பனிரண்டு ஜிகாவாட்ஸ் அளவுக்கு சூரிய ஒளி மின்சாரத்தை குறிப்பிட்ட விலையில் மத்திய அரசின் சோலார் எனர்ஜி நிறுவனத்துக்கு விநியோகிக்க ஒப்பந்தம் பெற்றன. ஆனால் மத்திய அரசின் சோலார் எனர்ஜி நிறுவனத்திடமிருந்து மின்சாரத்தை வாங்க எந்த மாநிலமும் முன்வரவில்லை. இங்குதான் அதானி குழுமம் ஒரு திட்டத்தை தீட்டியதாக அமெரிக்கா குற்றம் சாட்டுகிறது. இருநூற்று அறுபத்தைந்து மில்லியன் அமெரிக்க டாலர், அதாவது சுமார் இரண்டாயிரத்து இருநூறு கோடி ரூபாயை இந்திய அதிகாரிகளுக்கு லஞ்சமாக தருவதற்கு அதானி குழுமம் முன்வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கௌதம் எஸ் அதானி, அதானியின் உறவினரான சாகர் எஸ் அதானி, வினித் எஸ் ஜெயின், ரஞ்சித் குப்தா உள்ளிட்டோர் இந்த திட்டத்தை தீட்டியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. குறிப்பாக லஞ்சம் தொடர்பான பரிவர்த்தனை கடிதங்களில் கௌதம் அதானி பெயரை S A G, mister A, numero uno மற்றும் the big man என சந்தேக வார்த்தைகளில் குறிப்பிட்டிருப்பதாக அமெரிக்க அரசு குற்றம் சாட்டியுள்ளது. அதேபோல ஜெயின் பெயரை we, snake மற்றும் நியூமரோ you know minus one எனவும் குறிப்பிடப்பட்டிருப்பதாக கூறப்பட்டுள்ளது. புரூக்ளின் நீதிமன்றத்தில் அமெரிக்க அரசு தாக்கல் செய்திருக்கும் மனுவில் அதானி உள்ளிட்டோர் மீது மூன்று வித குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. முதலாவது, அதானி உள்ளிட்டோர் லஞ்சம் கொடுக்க சதி செய்து ஆதாரங்களை அழித்ததோடு அமெரிக்க பங்கு வர்த்தக அமைப்பு மற்றும் அமெரிக்க காவல்துறைக்கு தவறான தகவல் அளித்திருப்பதாக கூறப்பட்டுள்ளது. இரண்டாவது, அதானி குழுமம் அமெரிக்க முதலீட்டாளர்களை தவறாக வழிநடத்தி கடன்கள் மற்றும் பத்திரங்கள் மூலம் இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு மேல் திரட்டியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மூன்றாவது, அமெரிக்க வெளிநாட்டு பரிவர்த்தனை மீறல் சட்டத்தின் கீழ் மின்னஞ்சல் பரிவர்த்தனைகளை நீக்கி அமெரிக்க பங்கு வர்த்தக அமைப்பின் விசாரணையை தடுத்ததாக கூறப்பட்டுள்ளது.
இந்த வழக்கில் Gautam Adani, Sagar S Adani, Vineet S Jain, Ranjit Gupta, Cyril Cabanes, Saurabh Agarwal, Deepak Malhotra, Rupesh Agarwal ஆகியோர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. எனினும் கௌதம் அதானி மற்றும் சாகர் அதானி ஆகியோருக்கு பிடிவாரண்ட் பிறப்பித்த நீதிபதி அதை அமெரிக்க வெளிநாட்டு விசாரணை அமைப்பிடம் ஒப்படைக்கவும் உத்தரவிட்டுள்ளார்.